வணக்கம். புதிய அமைப்பை தொடங்கிய OPR கரம் கோர்ப்போம். OPSஇன் மகனான OPR அவர்கள் புதிய அமைப்பை ஒன்றை உருவாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அமைப்பு தமிழக வெற்றிக் கழகத்தோடு கைகோர்த்து தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இந்த அமைப்பே OPS மகனான RP Rabindranath Kumar அவர்களின் பிறந்த நாள் அன்றுதான் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. RP Rabindranath Kumar அவர்கள் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது தேனி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக சார்பில் வெற்றி பெற்ற ஒரே MP இவர் மட்டுமே. இவர் தொடர்ந்து அதிமுக சார்பில் நாடாளுமன்றத்திற்கு சென்று வந்தார். 2022ஆம் ஆண்டு OPSஐ அதிமுகவிலிருந்து நீக்கினார்கள். அப்பொழுது RP உதயகுமாரும் நீக்கப்பட்டார். மேலும் இவர் அதிமுக MPயே இல்லை, அதிமுக என்ற பெயரில் எங்கள் கட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர்களே இல்லை என நாடாளுமன்றத்திற்கு நிலைக்குழு விளக்கத்தை அதிமுக சார்பில் அளித்திருந்தார்கள். மேலும் இவர் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் அதிமுக MP என பேசி வருகிறார். இவர் தவறான தகவல்களை கொடுக்கின்றார். இவர் மீது உரிமை மீறல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு விளக்க கடிதமும் கொடுக்கப்பட்டிருந்தது. இதனால் நீதிமன்றமும் அவரது MP பதவியை பறிக்க திட்டமிட்டிருந்த போது பின்பு இடைக்கால தடை விதிக்கப்பட்ட போது அவரது MP பதவி காப்பாற்றப்பட்டது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது OPSஇன் மகனான OPR மீண்டும் போட்டியிடவில்லை. OPS மட்டும் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் தனக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை, நான் விஜய் கட்சியில் இணைகிறேன் என ஏற்கனவே தனது தந்தை OPSஇடம் அவர் கூறியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் OPS அவர்களோ இவை அனைத்தும் வதந்தி, என் மகன் அவ்வாறு கூறவில்லை, நாங்கள் அதிமுகவில் தான் தொடர்ந்து இருந்து வருகிறோம் என கூறியிருந்தார். தற்பொழுது OPR அவர்களின் பிறந்த நாள் அன்று OPR கரம் கோர்ப்போம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கியுள்ளார்கள். இந்த அமைப்பு தமிழக வெற்றி கழகத்தோடு இணையும் என்று கூறப்பட்டு வருகிறது. விஜய் அவர்களது கட்சி தொடர்பான ஒவ்வொரு அறிவிப்பு வெளியிடும் பொழுதும் முதல் ஆளாக அதற்கு வாழ்த்து கூறியவர் OPR தான். OPR விஜய் அவர்களின் தீவிர ரசிகர். விஜய் அவர்கள் ஒரு புதிய அரசியல் பாதையை உருவாக்கி கொடுத்தால் அதன் வழியில் நாங்கள் நடந்து தமிழக மக்களுக்கு சேவை செய்வோம் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இதனுடைய அடிப்படையில் OPR தான் தொடங்கிய புதிய அமைப்பை விஜய் கட்சியோடு இணைத்து தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் OPR ஏன் விஜய் கட்சியில் இணையவில்லை என்ற ஒரு கேள்வியும் எழுந்து வருகிறது. அதற்கு காரணம் OPS தான் என்று கூறப்பட்டு வருகிறது. தான் தொடர்ந்து அதிமுகவில் இணைவதற்காக போராடி கொண்டிருக்கிறேன், அதுபோன்ற சூழ்நிலையில் நீ தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தால் உங்களது மகனை உங்கள் பேச்சை கேட்காமல் வேறு கட்சியில் இணைகின்றார், அப்படி இருக்கும்பொழுது உங்களை ஏன் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று கேள்வி கேட்பார்கள். மேலும் என்னை நம்பி வந்த மற்றவர்களும் உங்களது மகனே மாற்றுக் கட்சிக்கு சென்று விட்டார், உங்களை நம்பிக்கொண்டு நாங்கள் என்ன செய்வது என்று கேள்வி எழுப்புவார்கள். இவை எதுவும் நடைபெற்றுவிடக் கூடாது என்பதால் தான் ஓபிஆரை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையக்கூடாது என OPS தொடர்ந்து தடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ஒரு கட்டத்தில் OPR OPS கருத்தில் முரண்பட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. உங்களை நம்பி எனது அரசியல் எதிர்காலம் தொடர்ந்து பாழாகி கொண்டிருக்கிறது, மிக விரைவில் எனக்கான ஒரு முடிவை அறிவிப்பேன் என கூறியிருந்ததாகவும், அதன் அடிப்படையில் தான் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையாமல் OPR கரம் கோர்ப்போம் என்ற அமைப்பை உருவாக்கியுள்ளதாகவும், இது வரும் காலத்தில் ஒரு அரசியல் கட்சியாக பரிணமிக்குமா அல்லது அமைப்பாக தொடருமா என்பதை அவர்கள்தான் கூற வேண்டும். நன்றி.